அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கின்றோம். இந்த ஜாதக ஆய்வு முறையானது A L P எனப்படக்கூடிய அட்சய லக்ன பத்ததி முறையில் இந்த ஜாதக ஆய்வு முறையானது அமையுது. நான் A L P ஜோதிடர் அகிலாண்டேஸ்வரி கிருஷ்ணகிரியிலிருந்து இந்த A L P எனப்படக்கூடிய இந்த புதிய முறையை உலகுக்கு கொடுத்து எனக்கு கற்றுக் கொடுத்த எனது அருமை குருநாதர் ஐயா பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி இந்த ஆய்வினை நான் மேற்கொள்கின்றேன். நான் ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட அந்த ஜாதகர் ஒரு ஆண்மகன். அவருடைய தற்போதைய வயது, வயதின் அடிப்படையில் லக்னம் வளரும் என்பது தான் இந்த அட்சய லக்ன பத்ததி என்ற இந்த புதிய முறையினுடைய பிரதான கண்டுபிடிப்பு. இந்த வகையில் தற்போது ஜாதகனுடைய வயது முப்பத்தி மூணு. அந்த அடிப்படையில் அவருடைய லக்னமானது துலா லக்னத்தில் இயங்கக்கூடிய இந்த காலத்தில் சுவாதி நாலாம் பாவம் சொல்லக்கூடிய காலத்தில் தான் அவர் நம்மை சந்தித்தார். அவருடைய பிரதான கேள்வி திருமணம் எப்போது எப்படி என்றது கேள்வியோடு வந்தார். அப்போது ஜாதகரனுடைய நிலையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் லக்னாதிபதி ஜாதகரை தற்போது இயக்கக்கூடிய இந்த பத்தாண்டுகளை இயக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிர பகவான். துலா லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான். அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பத்தாம் வீடாக இருக்குது. பத்தாம் வீடு கடக வீட்டில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். இந்த காலகட்டம் இந்த பத்து ஆண்டுகளும் இயக்கக்கூடியவர் அவர் தான். ஜாதகரை இயக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்போ அவருடைய எண்ணம், செயல், சிந்தனை அனைத்துமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் சார்ந்ததாக, வேலை சார்ந்ததாக, வேலை வேலை வேலைன்னு எப்பயுமே ஓடிட்டுருப்பார். தொழிலுக்காக ஓடிட்டுருப்பார், வருமானத்துக்காக ஓடுவார், பொருள் சேர்க்கைக்காக ஓடுவார். இவருடைய எண்ணம், செயல், சிந்தனை அனைத்துமே இந்த பொருளாதார நிலையை மேம்படுத்துவதிலேயே வேலையில் நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையை பெற வேண்டும் என்பதற்காக வருமானத்தை பெருக்கணுன்ற அந்த சிந்தனையோடு வேலை வேலைன்னு ஓடிட்டுருப்பார். அதனாலேயே அவருடைய திருமண காலத்தை அப்படியே கடத்திட்டு இருப்பார். சரி, தற்போது அவருக்கு திருமணம் செய்யலாமா, தற்போது இப்போ திருமண காலமா உகந்த காலமா அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் வீட்டை பார்க்கணும். ஏழாம் வீடு அப்படின்றது மேஷ வீடு. மேஷ வீடுனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் தான். அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை நம்ம பார்க்கும்போது அந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடியது ரிஷப வீட்டில் அமர்ந்திருக்கார். அதாவது துலாம் வீட்டுக்கு அது எட்டாம் வீடாக வருது. துலாம் வீட்டில் எட்டு எட்டாம் வீடாக அமையக்கூடிய இந்த ரிஷப வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் இவருக்கு திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய இந்த காலகட்டமாக நமக்கு காட்டல. அந்த இது வந்து உகந்த காலம் இல்லை அப்படின்றத நமக்கு உணர்த்தியது. அது மட்டும் இல்லாமல் டி நைன் என்று சொல்லப்படக்கூடிய நமக்கு நவாம்சத்தில் இது இந்த காலகட்டம் ஆறில் செல்வதனால அடுத்து வரக்கூடிய விசாகம் ஒன்று வரும்போது நவாம்சமும் நல்ல இடத்துல இருக்கும், ஏழாம் வீட்டில் அமைந்திருக்கும். குரு பகவானும் அதே பத்தாம் வீட்டில் அமைந்திருப்பதனால இவருக்கு அடுத்த ஆண்டு வேலை செய்யக்கூடிய இடத்துலேயே நல்ல ஒரு பெண், படித்த அழகான அமைதியான ஒரு குணவதி, வருமானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணானவள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையே உங்களுக்கு கிடைப்பாங்க. மகிழ்ச்சியோடு போயிட்டு வாங்க, திருமண வாய்ப்பை நிறைய நல்லபடியாக பயன்படுத்திக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். கேட்டவர் ரொம்ப நிறைவாக நம்ம கிட்ட விடைபெற்றார். இந்த வகையில் ஒரு கேள்விக்கான துல்லியமான பதிலை மிக குறைந்த காலத்தில் வடிவ சொல்லக்கூடிய வகையில் இந்த முறையானது வடிவமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த முறையை கொடுத்த ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக்கொண்டு இந்த ஆய்வினைத்தோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு ஆய்வில் நாம் சந்திப்போம்.